Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டுவெல்த்து தமிழ் தான் பார்க்க போகிறோம். டெஸ்ட் பேட்ச்க்கான கொஷின்ஸ் தான் ரெகுலராக ரிவிஷன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணலாம், டுவெல்த்து பொது தமிழ் வந்து பார்க்கலாம். பொருந்தாத இலக்கண குறிப்பை தெரிவு செய்க. ஃபஸ்ட்டே வந்து என்னது தவறு. முத்து முத்தாய் அப்படிங்கிறது என்ன வரும், அடுக்கு தொடர் வரும். முத்து முத்தாய் அப்படிங்கிறது என்ன வரும், அடுக்கு தொடர். இப்போ சிவந்து அப்படின்னா வினையெச்சம். வியர்வை வெள்ளம் உருவகம். செம்பருதி அப்படிங்கிறது பண்புத்தொகை. பொருத்தமற்றதை தெரிவு செய்க. சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம். பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு. மேனுஸ்கிரிப்ட் அப்படின்னா கையெழுத்து பிரதி. மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி அப்படின்னு வரும். ஆவணம்னா ஆர்ச்சிவ் அப்படிங்கிறது வந்திருக்கும். பிப்ளியோகிராஃபி அப்படின்னா நூல் நிரல். இப்போ இது மட்டும்தான் என்னது தவறானதாக வருது. மேனுஸ்கிரிப்ட் அப்படின்னா கையெழுத்து பிரதி. மக்கள் அனைவரும் மொழிக்கு ஆசிரியராகவும் உள்ளனர், மாணவராகவும் உள்ளனர். மொழியை வளர்ப்பவரும் மக்களே, மொழியால் வளர்பவரும் மக்களே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது யார் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. மூவா சொல்லியிருக்காரு, மு வரதராசனார். ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு பாராட்டியவர் யார் அப்படின்னா வசன நடை கைவந்த வல்லாளர்னு சொல்லிட்டு ஆறுமுக நாவலரை பரிதிமாற் கலைஞர். நூல் நூலாசிரியர் பாருங்க, நெல்லூர் அரிசி அகிலன். நெல்லூர் அரிசி அகிலன். சுவரொட்டிகள் நா முத்துசாமி. சுவரொட்டிகள் நா முத்துசாமி. பிறகொரு நாள் கோடை ஐயப்ப மாதவன். பிறகொரு நாள் கோடை ஐயப்ப மாதவன். முதல் கல் உத்தம சோழன். முதல் கல் வந்து உத்தம சோழன். பீதா வந்து என்னது ஆன்சர். நெல்லூர் அரிசி அகிலன், சுவரொட்டிகள் நா முத்துசாமி, பிறகொரு நாள் கோடை ஐயப்ப மாதவன், முதல் கல் உத்தம சோழன். பொறுத்துக. ஆர்கழி அப்படின்னா வெள்ளம். ஆர்கழினா என்னது வெள்ளம். கன்னி அப்படிங்கிறது தலையில் சூடும் மாலை, கன்னி. புதுப்பெயல், புதுப்பெயல் புது மழை, பெயல்னா மழை. கவுல் அப்படின்னா கன்னம். இப்போ டி தான் என்னது ஆன்சராக வரும். ஆர்கழி வெள்ளம், கன்னி தலையில் சூடும் மாலை, புதுப்பெயல் புதுமழை, கவுல் அப்படின்னா கன்னம். அங்கே நடப்பது யார், அங்கே நடப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் யார் அப்படிங்கிறது என்னது, யார்னா உயர்திணையை குறிக்கிறது. அப்போ பயனிலை உயர்திணை எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பயனிலை உயர்திணை வந்து குறிக்கிறது. தமிழில் திணை பாகுபாடு எந்த அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது? திணை பாகுபாடு வந்து பொருள் பற்றி தான், பொருள் குறிப்பு தான். அதில் என்ன ஆகுது, அந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, திணை பாகுபாடு பண்ணியிருப்பாங்க. மனித தீவுகள், குருவி மறந்த வீடு, இந்த சிறுகதையெல்லாம் எழுதினவர் யாரு அப்படின்னா செல்வராஜ். உத்தம சோழன் அவருடைய இயற்பெயர் தான் என்னது? செல்வராஜ். மனித தீவுகள், குருவி மறந்த வீடு செல்வராஜ். சூரியோதயம், கர்மயோகி இதழ்களின் துணை ஆசிரியர். சூரியோதயம், கர்மயோகி இதழ்களின் துணை ஆசிரியர் சு நெல்லையப்பர். கிபி ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு முதல் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு வரையான ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை முதன் முதலில் தமிழில் மொழிபெயர்த்து சித்தாந்த சங்கிரகம் என்ற நூலாக வெளியிட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. என் ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் நீதிமன்ற தீர்ப்புகள் ஆங்கிலத்தில் இருக்கிறத தமிழில் மொழிபெயர்த்து அதை சித்தாந்த சங்கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு நூலாக வெளியிட்டிருக்காரு மாயூரம் வேதநாயகம். மாயூரம் வேதநாயகம் பிள்ளையோடைய நூல்கள்லாம் கேட்பாங்க, கேட்டிருக்காங்க, போன குரூப் ஒன்லலாம் கேட்டிருக்காங்க. பெண்மதி மாலை, சுகுண சுந்தரி, திருவருள் அந்தாதி, சர்வ சமய சமரச கீர்த்தனைகள். கீர்த்தனைகள் பாடுறது வல்லவர் வந்து மாயூரம் வேதநாயகம். சர்வ சமய சமரச கீர்த்தனைகள் யார் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா மாயூரம் வேதநாயகம். பொறுத்துக. தமிழர் குடும்ப முறை. தமிழர் குடும்ப முறை யாரு? பக்தவச்சல பாரதி. விருந்தினர் இல்லம் ஜலாலுதீன் ரூமி. விருந்தினர் இல்லம் ஜலாலுதீன் ரூமி. உரிமை தாகம் பூமணி. கம்பராமாயணம். ஹலோ. அமலன், ராமன், இளவல், தம்பி, நளிர்கடல் குளிர்ந்த கடல், உடுப்பதி அப்படின்னா சந்திரன். உவா அப்படின்னா என்னது? அமாவாசை. உளது அப்படிங்கிறது என்னது? உள்ளது அப்படின்னு வந்திருக்கணும். இடைக்குறை. மாதவம் அப்படின்னா என்னது? மா வந்திருக்கனால உரிச்சொல் தொடர். தாழ்கடல் தாழ்கின்ற கடல், தாழும் கடல் வினைத்தொகை. நுந்தை அப்படின்னா நுண் தந்தை என்பதன் மருவும் வந்திருக்கணும், டி ஆப்ஷன். அஞ்ஞாடி என்ற புதினத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். அஞ்ஞாடிங்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு பூமணி. பரிதிமாற் கலைஞர் ரூபாவதி கலாவதி நாடக நூல்கள் எழுதியிருக்காரு. வேறு எந்த நூலை தழுவி மான விஜயம் அப்படிங்கிற நூலை இயற்றினார்னா களவழி நாற்பது.
கடலில் பெரியது எது? பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பயனாராயாமல் ஒருவர் செய்த உதவி தான் என்னது? கடலினும் பெரியது அப்படின்னு சொல்லுவாங்க. வயங்கு மொழி அப்படின்னா வினை தொகை. அடையா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். அறிவும் புகழும் உம் வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. எண்ணுமை. சிறார் அப்படின்னா இசை நிறை அளபடை. இசை நிறை அளபடைக்கு இன்னொரு பேர் என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை. இதில் கலன்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க இந்த பாடலில். இசைக்கருவி. கலன்னா என்னது? இசைக்கருவி. வாரிதி என்பதன் பொருள், வாரிதினா என்னது? கடல். பண்பு குறியீடுகளை கதை மாந்தர்களோடு பொருத்துக. அறம், அதுக்கு யாரை சொல்றாங்க? அறம் வந்து தர்மன். வலிமை, வலிமைக்கு யாரை சொல்லுவாங்க? வலிமைனாவே பீம், பீமன். நீதி, நீதி மனுநீதி சோழன், நீதி தவறாம இருக்கிறவர். வள்ளல் அப்படின்னா கர்ணன் வந்து குறிப்பிடுவாங்க. ஆன்சர் வந்து பி தான் வரும். சாப விமோச்சனம் அகலிகை கதைகளில் தொன்மங்களை பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாப விமோச்சனம், அகலிகை இதெல்லாம் வந்து யார் எழுதியிருக்காங்க? புதுமை பித்தன் வந்து எழுதியிருக்காரு. புதுமை பித்தன். இப்போ கு அழகிரிசாமி என்ன பண்ணியிருப்பாங்க? விட்டகுரை, வெந்தழலால் வேகாது, இதெல்லாம் கு அழகிரிசாமி. ஜெயமோகன் பத்மவியூகம் ஜெயமோகன். அரவாணன் எஸ் ராமகிருஷ்ணன் தொன்மங்களை பயன்படுத்தி எழுதியிருக்கிறதுல இதெல்லாம் வந்து வருவாங்க. தேயிலை பாட்டு, தேயிலை பாட்டு யார் அப்படின்னா முகமது ராவுத்தர். சங்ககால கல்வெட்டுகளும் நினைவுகளும் ஐராவதம் மகாதேவன். அதிசய மலர், அதிசய மலர் தமிழ் நதி, புறநானூறு பிசிராந்தையார். ஏதான் வந்து என்னது ஆன்சர். வாய்க்கால் மீன்கள் என்ற கவிதை நூலுக்காக எந்த ஆண்டு வே இறையன்பு அவர்களுக்கு தமிழ் வளர்ச்சித்துறையின் சிறந்த நூலுக்கான பரிசு வந்திருக்கு அப்படின்னா அது எந்த ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில். ஆராய்ந்து சொல்கிறவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆராய்ந்து யார் சொல்லுவாங்க அப்படின்னா தூதர் தான் ஆராய்ச்சி சொல்லுவாங்க. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை அப்படின்னு சொல்லுவாங்க. இடம் தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்க? ஆராய்ஞ்சு சொல்றது யார் அப்படின்னா தூதுவர் வந்து குறிப்பிடுவாங்க. எந்த நூலை வைத்து பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு நூலை வச்சு பிரிக்கிறாங்க. அது எந்த நூல்னு கேட்குறாங்க. தண்டி அலங்காரம். பொருந்தாத இணை சினிமாட்டோகிராஃபி, இதுதான் என்னது பொருந்தாது. சினிமாட்டோகிராஃபின்னா என்ன வரும்? ஒளிப்பதிவு. மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம், அனிமேஷன் இயங்குபடம், நியூஸ் ரீல் செய்திப்படம்.
சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, மல்டிபிள் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம், அனிமேஷன் இயங்குபடம், நியூஸ் ரீல் செய்திப்படம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னா சொல்லும் பொருளும் திரும்ப திரும்ப வந்துச்சுன்னா அது என்ன அணின்னு சொல்லுவாங்க? சொற்பொருள் பின்வரும் நிலையணி. பொறுத்துக. ஆமந்திரிகை அப்படின்னா என்னது? இடக்கை வாத்தியம் ஆமந்திரிகை. அரசு உவா, அரசு உவான்றது என்னது? யானை, பட்டத்து யானை. கழஞ்சு அப்படின்னா அது ஒரு எடை அளவு. களை அப்படின்னா என்னது? மூங்கில். ஆமந்திரிகை, இடக்கை வாத்தியம், அரசு உவா, பட்டத்து யானை, கழஞ்சு, எடையளவு, களைனா மூங்கில். ஆன்சர் வந்து டி ஆன்சர் வரும். ஐம்பெருங்காப்பியம் என்ற சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். ஐம்பெருங்காப்பியம் அப்படிங்கிற சொற்றொடரை குறிப்பிட்டவர் மயிலைநாதர். நாவலம்பொலம், நாவலம்பொலம் அப்படிங்கிறது சம்பூதநாதம் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த வகை பொன்னு சொல்றாங்க. நாவலம்பொலம் அப்படிங்கிறது சம்புநாதம் என்னும் உயர்ந்த வகை பொன், பொன் சொல்லணும். தொல்காப்பியம் நூல் உர முழுமைக்கும் உரை எழுதியவர். தொல்காப்பியம் நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர் யாரு அப்படின்னா இளம்பூரணார். இளம்பூரணார் வந்து எழுதியிருக்காரு. பொருந்தாத இணை அலிகேஷன் சாட்டுரை, கன்விக்ஷன் தண்டனை, நரேட்டர் கதை சொல்லி, இதெல்லாமே கரெக்டு தான். எக்ஸ்ட்ரீம் க்ளோஸ்அப் ஷாட் அப்படின்னா மீ அண்மை காட்சி துணிப்பு, எக்ஸ்ட்ரீமாக போயிடுது, மீ அண்மை காட்சி துணிப்புன்னு வரும். அலிகேஷன் சாட்டுரை, கன்விக்ஷன் தண்டனை, நரேட்டர் கதை சொல்லி. உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு எது சொல்லியிருக்காங்க? சிலப்பதிகாரம். சிலம்பு உரையில் இருக்கு, சிலப்பதிகாரம். கண்ணாடியாகும் கண்கள், கண்ணாடியாகும் கண்கள் கவிதையின் ஆசிரியர் கண்ணாடியாகும் கண்கள் நகுலன். அஃபிடேவிட் ஆணை உறுதி ஆவணம். ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார எல்லை. பிளைண்டிஃப், பிளைண்டிஃப்னா என்ன சொல்றாங்க? வாதி சொல்றாங்க. அலிகேஷன் அப்படிங்கிறது என்னது? பிளைண்டிஃப் வாதி. அப்ப கன்விக்ஷன் அப்படின்னா என்னது? தண்டனை. இது மட்டும்தான் என்ன இருக்கு, மாறி இருக்கு, மிச்செல்லாம் கரெக்டு தான். பொருந்தாதது என்ரூல், அதுதான் பொருந்தலை. என்ரூல்னா என்னது? சூரியனின் வெப்பம், அதுதான் என்னது? என்ரூல். விடர் அப்படின்னா மலை வெடிப்பு. உமனர் அப்படின்னா உப்பு வணிகர். அல்லல் அப்படிங்கிறது சேறு. என்ரூல் சூரியனின் வெப்பம், விடர் மலை வெடிப்பு, உமனர் உப்பு வணிகர், அல்லல்னா சேறு. வள்ளலாரது சிந்தனையின் ஊற்றுக்களமாக இருந்தது. வள்ளலாரினுடைய சிந்தனை ஊற்றுக்களம் கந்தக்கோட்டம்.
தவறானது, இதுதான் தவறானது. மலரடி அப்படின்னா என்னது? மலரடி, மலர் போன்ற அடி, உவமை தொகை. வளர்த்தளம் மூணு காலமும் மறைஞ்சு வர்றது, வளர்த்தளம், வளர்கின்ற தளம், வளரும் தளம், வினை தொகை. மறவா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். மாமயிலை அப்படின்னா உரிச்சொற்றொடர். அதெல்லாமே என்னது? சரிதான். வினா வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது. வினா வாக்கியம் அப்படின்னா எப்படி இருக்கும்? அது அது ஒரு வினா பொருள் தரக்கூடிய வாக்கியமா என்ன இருக்கும்? இருக்கும். பின்வரும் இலக்கண குறிப்பு பொருந்தாதது. பொருந்தாதது கேட்டிருக்காங்க. பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பொருந்தாதது எது வரும்னா ரெண்டுமே வரும். புக்கும் வரும், என்னது நீங்கியும் வரும். பெயரெச்சம்னா என்னது? ஆ வந்திருக்கணும். அப்போ ஆன்ற, புரிந்த இதெல்லாமே வரும். இந்த புக்கு, நீங்கி, ஈ, ஊ அப்படிங்கிறதுல என்னது? வினையெச்சம். உம்மை தொகை. உம்மை தொகை அப்படிங்கிறது குணம் குறி, அதுதான் என்னது? உம்மை தொகை. ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியம் எது அப்படின்னா வாசிச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எது வரும் அப்படின்ற பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. இதுதான் வரிசையாக இருக்கும். ஒவ்வொரு ஊரிலும், ஊரிலும் இங்கே பாருங்க அந்த வந்து மாறி இருக்கும். ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் தொன்மையானது அப்படிங்கிறதான் சரி. மூணு நாலு தான் என்னது கரெக்டானதாக வரும். சந்திப்பிழை இல்லாத தொடர். சந்திப்பிழை இல்லாதது பாருங்க. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். பொறை எனப்படுவது இப்போ வந்துடணும். பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இது பாடல் வரி வந்து கொடுத்து அப்படியே கேட்டிருக்காங்க. சந்திப்பிழைக்கு பொருத்தமானது நூல் நூலாசிரியர். பார்த்திபன் கனவு. பார்த்திபன் கனவு யாரு? கல்கி. தமிழ் சோலை திருவிக்கா. தேன்மழை சுரதா. கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. இப்போ ஆன்சர் என்ன வரும்? பி தான் வரும். பார்த்திபன் கனவு கல்கி, தமிழ்ச்சோலை திருவிக்கா, தேன்மழை சுரதா, கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. முதல் மூன்று தேவார திருமுறைகள். முதல் மூன்று தேவாரம் யாரு? திருஞான சம்பந்தர். அஞ்சு ஆறு சாரி நாலு அஞ்சு ஆறு திருநாவுக்கரசர். ஏழாவது சுந்தரர். திருப்பாவை யார் எழுதியிருக்காங்க? ஆண்டாள் அப்படின்னு வரணும். ஏதான் வந்து ஆன்சர். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இயல் என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சம். இயல் என்ற வேர் வினை எச்சம் இப்போதான் சொன்னேன். உ ஈ முடிஞ்சிருக்கணும், இயன்று அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். விடைக்கேற்ற வினா. பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆழ்வினையின்மை பழி அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ ஆழ்வினையின்மையால் என்ன நேரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? நம்ம கேள்வி கேட்கணும். பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆழ்வினையின்மை தான் பழி, அறிவில்லாமல் இருக்கிறது தான். ஆழ்வினையின்மையால் என்ன நேரும்? உயிரளபடையின் வகைகள். உயிரளபடையின் வகைகள் எத்தனை? மூணு. செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை. அஸ்லாம்பிகை அம்மையாரை இக்கால ஔவையார் என்று பாராட்டியவர்.
அசலாம்பிகை அம்மையாரை யார் இக்கால ஔவையார்னு பாராட்டியிருக்காங்க அப்படின்னா திருவிக்கா பாராட்டி. விடைக்கேற்ற வினா, தீங்குடை மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழி உணர்ச்சி? அப்போ மொழி உணர்ச்சி எங்கு தென்படாது? தீங்குடையோர் மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படாது. இப்போ மொ கேள்விக்கேற்ற என்ன பண்ணணும்? நம்ம பதிலுக்கேற்ற கேள்வி கொடுக்கணும். வினா கே விடைக்கேற்ற வினா. சரியான மரபு தொடர். சரியான மரபு தொடர் என்ன வரும்? கற்குவியல் வரும். இது மட்டும் என்ன பாருங்க, கற்குவியல் வரும். இங்கே என்ன வரும்? வேளங்காடு இருக்கு, மாட்டு மந்தை வரும். அப்போ கற்குவியல் அருகே சாவி கொத்து அப்படிங்கிறது கரெக்ட். சாவி கொத்து கிடைத்தது. கற்குவியல் அருகே சாவி கொத்து கிடைத்தது. அப்புறம் இங்கே என்ன வருது? வேலங்காடு வரும். வேலங்காடு அருகே மாட்டு மந்தையை பார்த்தேன் அப்படிங்கிறது என்னது? சரியானது. ஒன்று மூணும் சரி. கபிலரால் குறிஞ்சி பாட்டு இயற்றப்பெற்றது அப்படிங்கிறது என்ன வாக்கியம்? பட்டது வந்துருச்சு, செய்யப்பாட்டு வினை. குறிஞ்சி பாட்டை கபிலர் எழுதினார். ஐ வந்துருச்சு. குறிஞ்சி பாட்டை கபிலர் எழுதினார். அதனால கபிலரால் குறிஞ்சி பாட்டு இயற்றப்பட்டது. செய்வினை செய்யப்பாட்டு வினை. என்னே குறிஞ்சி பாட்டின் சுவை, என்னே வந்துருச்சு. அப்போ உணர்ச்சி வாக்கியம். என்னன்னா என்னது? உணர்ச்சி வாக்கியம். குறிஞ்சி பாட்டை கபிலர் எழுதினாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது என்ன வாக்கியம்? வினா வாக்கியம். அப்போ என்ன வரும்? ஏ தான் வந்து ஆன்சர். ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருள். தலைனா என்ன வரும்? தலை, தலை கேட்டிருக்காங்க. தலைனா உறுப்பு. இந்த தலைனா என்ன வருது? கட்டு அப்படின்னு சொல்லிட்டு. எது தவறு? பாருங்க, பட்டக்காலிலே படும் கெட்ட குடியே கெடும், அன்பான நண்பனை ஆபத்தில் அறி, மரணம் நாட்காட்டி பார்க்காது. இதெல்லாமே சரிதான். இப்போ இந்த ஓட்டை சட்டி ஆனாலும் இனிக்கும் அப்படிங்கிறது தப்பு. கொடுக்கப்பட்டுள்ள குரட்பாவில் அடிகோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பு. பாருங்க, கேடும், காத்தோம்பல், சோர்வு. இதுக்கு இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா கேடும், காத்தோம்பல், சோர்வு, சோர்தல் அப்படின்னு வந்து வந்திருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டுக்கு கேடும். முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். கெடுதல் அப்படிங்கிறது கெடும் அப்படிங்கிறது கேடும்னு மாறி இருக்கு. முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். காத்து ஓம்பல் ரெண்டுமே ஒன்று தான், ஒரு பொருட்பன்மொழி. இப்போ சோர்வு அப்படிங்கிறது என்னது? சோர்தல் அப்படின்னு சொல்லிட்டு சோர்வாக இருக்கிறத ஒரு தொழிலை குறிக்கிறதுனால தொழிற்பெயர். விடைக்கேற்ற வினா, குளவி பிணியின்றி வாழ்தல் இனிது. அப்போ குளவிக்கு இனிதாவது யாது? குளவி பிணியின்றி தான் என்னது? வாழ்தல் இனிது. தொடரில் அமைந்துள்ள சரியான கூற்று. இதில் எது அமைஞ்சிருக்கு அப்படின்னா இங்கே பாருங்க, மா இருக்கு. ஃபர்ஸ்ட் இதில் மா மா இருக்கு. அப்போ என்ன இருக்கும்? சீர் மோனை இருக்கு. இங்கே கா இருக்கு, இங்கேயும் என்ன இருக்குது? கா இருக்குது. அப்போ ரெண்டுலேயும் என்னது? சீர் எதுகை இருக்கு. சீர் மோனையும் இருக்கு, சீர் எதுகையும் வந்திருக்கு.
நீடூழி காக்கும் கை காராளர் கை. இப்போ இதுக்கு எப்படி நீங்கள் விடை வினா கொடுப்பீங்க? காராளர் கையின் சிறப்பு என்ன? நீடூழி காக்கும் கை காராளர் கை. பிறமொழி வாக்கியத்தை தேர்வு செய், பிறமொழி சொற்கள் அற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பிறமொழி சொல் இல்லாதது அப்படின்னா சிற்றூரில் புதுமையான நோன்பு விரதம் வரும் இல்லையா, நோன்பு இருந்தான்னு சொல்லிட்டு அது மட்டும் என்னது? பிறமொழி சொற்கள் அற்ற ஒரு வாக்கியம். கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் அடிகோடிட்டவற்றில் இலக்கண குறிப்பு. இங்க இருங்க, வேண்டும் முயற்சி. முயற்சி வேண்டும்னா என்னது? முற்றுமை, முடிஞ்சிருச்சு, முற்றுமை. முயற்சி அப்படின்னா முயற்சி செய்கிறத குறிப்பாக சொல்கிறாங்க, குறிப்பு வினைமுற்று. எது தனி வாக்கியம் இல்லை? எது தனி வாக்கியம் இதில் இல்லை அப்படின்னா இதுதான் தனி வாக்கியம் இல்லை. அரசன் புலவரை கண்டான், அவரை வரவேற்றான், பரிசு வழங்கினான். அதுதான் என்ன தொடரா போயிட்டுருக்கு. அப்போ புலவன் அரசரை கண்டான், அவரை வரவேற்றான், பரிசு வழங்கினான் அப்படிங்கிறத என்னது வரு சரியா வரும். செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இந்த இலக்கண குறிப்பு எது பொருந்தி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. வையகமும் வானகமும். அப்ப என்ன வரும்? வையகமும் வானகமும் அப்படின்னா எண்ணும்மை வரும். விடைக்கேற்ற வினா, நீடுக பிணியால் வருந்துகின்றோர் என் நேர்மை உறக் கண்டுளன் துடித்தேன். நீடுக பிணியால் வருந்துகின்றோர் என் நேர் உறக் கண்டு உள்ளம் துடித்தேன். அப்ப யாரை கண்டு நான் உள்ளம் துடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, யாரை கண்டு உள்ளம் துடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து அமைக்கணும். சிறுகதை அமைப்புடன் சாரி சிறுகதை அமைப்புடன் முதலில் தோன்றிய சிறுகதை நூல் எது அப்படின்னா தொகுப்போட தோன்றின நூல், சிறுகதை தொகுப்போட தோன்றினது வாவேசு ஐயரினுடைய மங்கையர்கரசியின் காதல். அதுதான் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்து என்ன இருக்கு வந்திருக்கும். ஒரு சிறுகதை தொகுப்பா முதலில் தோன்றிய ஒரு சிறுகதை நூல்னா மங்கையர்கரசியின் காதல் முதலான கதைகள். அதுலேயே நிறைய கிளைக்கதைகள் நிறைய வந்திருக்கும், அதுதான் சொல்லியிருக்காங்க. புரட்சி துறவி அப்படின்னு யாரை சொல்றாங்க அப்படின்னா பாருங்க, இதில் ஆனால் கொடுத்துருக்கிறது விவேகானந்தர் கொடுத்துருக்காங்க. previous year தான். வீரத்துறவினா விவேகானந்தர் வருவார், புரட்சி துறவினா வள்ளலார் வந்து வருவாங்க. அப்போ இது வந்து பார்த்துக்கங்க. ஆன்சர்ஸ் வந்து வீரத்துறவி விவேகானந்தர். ஆனால் கேட்டிருக்கிறது புரட்சி துறவி அப்படிங்கிறதுனால நம்ம இங்கே வந்து வள்ளலார். பிஞ்சிலே பழுத்தது போல பொருத்தமான பொருள். பிஞ்சிலே பழுத்துருச்சு அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க? சின்ன வயசுலேயே அறிவு சிறப்புடன் சிறு வயதிலேயே இருத்தல். அகர வரிசைப்படி எழுதுறது. அகர வரிசைப்படி என்ன பாருங்க, ஆ வந்திருக்கு, அதுக்கப்புறம் ஆ. இப்போ இங்கே அந்தணர், ஆண்மை, ஆற்றல், ஏக்கம் அப்படிங்கிறது என்னது சரியானது. இதில் அகர வரிசை எது வரும் அப்படின்னா சா வரிசை வந்திருக்கு, அதுக்கப்புறம் சே இம்.
சார்பு, சால்பு, சென்று, மூழ்கு, அதுதான் என்னது சரியானது. பா வரிசையில் என்ன வந்திருக்கு? ரெண்டுமே வந்து இட்டு டா, இங்கே என்ன இருக்குது? டா வந்திருக்கு. அப்போ பட்டு, பட, படம், படா, படாடோபம், படி அப்படிங்கிறத என்னது சரியானது. சொற்களை ஒழுங்குபடுத்துத. இளங்கோ எழுதிய கண்ணகியின் காவியத்தை படி, அதுதான் என்னது சொற்களை ஒழுங்குபடுத்தணும். இளங்கோ எழுதிய கண்ணகியின் காவியத்தை படி இதுதான் என்னது முறையாக இருக்கும். இங்கே எது முறையாக இருக்குது அப்படின்னா ஆயுர்வேதம் நீண்ட பாரம்பரியம் உடையது. ஆயுர்வேதம் நீண்ட பாரம்பரியம் உடையது. இதில் என்ன வரும் அப்படின்னா சொற்கள் நீங்கள் ரீட் பண்ணி பார்க்கும்போதே என்ன தெரிஞ்சிடும் உங்களுக்கு, முறையான சொற்கள் எது அப்படின்னு தெரிஞ்சிடும். சிதம்பரனாருக்கு திருக்குறளில் இரண்டு அதிகாரங்களில் எல்லையற்ற ஆர்வம். இதில் என்ன வரும் அப்படின்னா மனிதகுலம் கண்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு நெருப்பு. மனிதகுலம் கண்டுபிடித்த முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு நெருப்பு. பனித்த சடையும் பவளம் போல் உதடும். பனித்த சடையும் பவளம் போல் உதடும். திண்டிவனம் பெயர் சொல். திண்டிவனம் என்ன சொல்றாங்க? இடப்பெயர். அது இடத்தை குறிக்கிறனால. இப்போ நாளிகை அப்படின்னா அது ஒரு காலம், காலப்பெயர். வாய் அப்படின்னா வாய்ங்கிறது சினை, ஒரு உறுப்பை குறிக்குது, சினை பெயர். பூங்கா அப்படிங்கிறதும் இடம்தான், இடப்பெயர். பூங்காங்கிறது என்னது? இடப்பெயர். நீலம், எல்லாம் நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க. நீலம் அப்படிங்கிறது பண்பு, பண்பு பெயர். கெடுப்பதுவும் அப்படின்னு வந்திருக்கு, தூவும் வந்திருக்கு இல்லையா? இன்னிசை அளபடை. சொலல் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? டல் அல் சொலல் அப்படின்னா தொழிற்பெயர், தொழிலை குறிக்குது. நகையும் உவகையும் உம் வந்திருக்கனால எண்ணும்மை. இரி ஈ சொல்லி, இரினா என்னது? சொல்லி, சொல்லிசை அளபடை. இலக்கணம் ரிப்பீட்டடாக நம்ம என்ன பார்க்கும்போதே என்ன ஆகிடும் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிவிஷன் ஆகிடும். உருப்படை, உருப்படைன்னு என்னது? சால தவ உரு உரிச்சொற்றொடர். விடைக்கேற்ற வினா அழகன் குழல் ஊதினான். அப்போ அழகன் எதை ஊதினான் அப்படிங்கிறது கேட்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொஷின் ரீட் பண்ணுங்க, கேள்வியில தான் விடை இருக்கும். விடைக்கேற்ற வினா சேரமான் இரும்பொறையின் அவை அவைப்புலவர் பொய்கையார். அப்போ சேரமான் இரும்பொறையின் அவைப்புலவர் யார் அப்படின்னு கேட்கணும். உள்ளம் என்பது மனம். உள்ளம் என்பது எது? உள்ளம் என்பது மனம். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. அப்போ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? ஒன்று எது? ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. நந்தி கலம்பகத்தின் பாடுடை தலைவன் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன். நந்தி கலம்பகத்தின் பாடுடை தலைவன் யார் அப்படின்னு கேட்கணும். பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன். புலவரே பரிசை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்க? நேராக குறிப்பிடுறது தான், நேராக சொல்கிறது தான். ஒரு நேருக்கு நேராக சொல்கிறது நேர்கூற்று. ஒரு ஆள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்கிற மாதிரி சொன்னால் அது என்னது? அயற்கூற்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
இது குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச்சு. அதுக்குரிய கொஷின்ஸ் தான் என்ன பண்ணுறோம், ரெகுலராக நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அட்டன் பண்ணுங்கள், ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் போகிற வரைக்குமே இதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்சில் சேரணுன்னாலும் நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. மாதவி தோழியிடம், பார்த்தீங்களா, இதுதான் இன்னொரு ஆள் சொல்கிறது. மாலவி தோழியிடம் தான் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள் அப்படின்னு ஒரு ஆள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்கிறது அயற்கூற்று வாக்கியம். செயற்கைக்கோள் அறிவியல் அறிஞர்களால் விண்ணில் ஏவப்பட்டது, ஏவப்பட்டதுன்னு வந்துருச்சு, செயற்பாட்டு வினை வாக்கியம். தூய்மையுடன் இரு, தன்னலமற்று இரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னது? விளைவு வாக்கியம். தூய்மையுடன் இரு, தன்னலமற்று இருனா விளைவாக சொல்கிறது, விளைவு வாக்கியம். ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆசிரியர் இலக்கணத்தை கற்பித்தார், அப்போ செய்வினை வாக்கியம், தானாக செய்கிறது. தன்வினை, இதில் எது தன்வினை வரும் அப்படின்னா கம்பர் ராமாயணத்தை இயற்றினார், அதுதான் என்னது? தன்வினை. இப்போ பிறவினை சொற்றொடர் எப்படி அமையும்? மாதவி நடனம் கற்பித்தாள், பிவி வந்துச்சுன்னா பிறவினை, கற்றால் அப்படின்னா தன்வினை, கற்பித்தாள் அப்படின்னா பிறவினை. இப்போ செய்வினை வாக்கியம் அப்படிங்கிறது மக்கள் நாடகம் பார்த்தனர் அப்படின்னா செய்வினை. இது செய்யப்பாட்டு வினை எப்படி மாறும்? மக்களால் நாடகம் பார்க்கப்பட்டது அப்படின்னா அது என்னது? செயப்பாட்டு வினை. நம்மளுக்கு கேட்டிருக்கிறது செய்வினை, மக்கள் நாடகம் பார்த்தனர். இப்போ செயப்பாட்டு வினை பாருங்க, நீங்களே சொல்லிடுவீங்க. நான் ஆசிரியரால் பாராட்டப்பட்டேன் அப்படிங்கிறத என்னது? செயப்பாட்டு வினை. இதே மாதிரி ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.